அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
என் தாயாதிக்கு பகைவன், அந்த பகைவன் ராவணனை ஒரு பேழையிலே சிறு குழந்தையாக்கி இதோ கொண்டு வந்து விட்டேன். விடிந்தால் மாகாளிக்கு விளையிட வேண்டும்.
ஆமாங்க ஐயா.
என் தங்கை தின்னத்தைங்க சும்மா இருக்காதுல்ல,
ஆமா. ஏய்
ஜலசையே தண்ணி வேணும், சீக்கிரமா
அண்ணா.
போட மாகாளிக்கு அதிகாலை வேளையிலே இரண்டு நரபலி கொடுக்க போறேன்.
இரண்டு நரபலியா?
நரபலி அதெல்லாம் உனக்கு விளக்க வேணாம்.
யாருண்ணா யாரு?
நான் சொன்ன வேலையை மட்டும் நீ செய்.
சொன்னது மட்டும் சரி. பேமானி தங்கச்சி.
டேய் வைடா வைடா, எடு எடு எடு.
எடுக்கிறேண்ணா.
டேய், துலாபாரமிட்டு போகும்போது காலியா இருக்கும்போது எவ்வளவு எடை, இப்ப தண்ணி எடுத்துட்டு வரும்போது எவ்வளவு எடை, பொருத்தமா பார்க்கணும்.
இதோ பாக்குறேன். தோ தோ டேய் கொரத்து கிழவை
செய்யறோம்.
இந்த பக்கமா. ஆ, எடை கரெக்டாக்குது. இப்ப குடத்தை எடு. இன்னாடி முண்டிச்சு மாதிரி இருக்குதா?
ஏட்டா அவன் முண்டச்சு தான்டா.
ஆ, எடை கரெக்டாகுது.
ஏண்டா முண்டை கோபி காலி கொடுத்து தானே எடுத்துக்கிறா.
ஆமா, தண்ணி மறுபடியும் வந்தா தானே எடை போட முடியும்.
தண்ணி எடுத்து வந்தாளா? அப்போ அது வரலும் பாத்துக்கலாமா?
பின்ன பின்ன நான் எதுக்குறேன்?
சீக்கிரம் ஜலம்
ஆ
அண்ணா வேணா பாவண்ணா,
கொண்டு வா.
டாய் டாய்,
வேண்டாண்ணா.
அத பத்தி நீ சொல்லாதே.
அது நீ சொல்லக்கூடாது. அது ஏன் நீ சொல்ற?
ஜலம் தட்டி வா, மாகாளிக்கு பலி கொடுக்கணும்.
சொல்ல மாட்டோம் போ.
ஆகட்டும்ண்ணா.
போ. டேய் கூட போடா, நம்பிக்கையில் எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஆகட்டுங்க. ம்,
போ போ போ.
கோட்டை முதற்கோட்டை வார்ப்பில் காவலதும் மச்ச வல்லவன் எனக்கு வழிவிட மறுத்துட்டார். இருவருக்கு சமர் ஏற்பட்டது. அவனை வெற்றி பெற என்னால் முடியவில்லை. இப்படியே சமர் செய்தால் பொழுது விடிஞ்சிடுமே, பகவானை எப்படி காப்பாற்று யோசித்து பார்த்தேன். இவன் யாரு இவ்வளவு திறமை இருக்குன்னு யோசித்து பார்த்தேன். நீ யாரா, யாருக்கு மகனாக பிறந்த இங்க காவல் இருக்குன்னு கேட்டேன். அவன் சொன்னான் பாரு, நான் தான் ஆச்சரியம் பிள்ளைன்னா. அதிசயமா இருக்கே, எனக்கு தெரியாம ஒரு பிள்ளையா, நீ எப்படா பிறந்த, உனக்கு யாரா சொன்னதுன்னு கேட்டேன். ஒரு நேரத்தில் நான் சஞ்சீவமலையை கொண்டு வந்த நேரத்தில் என் வேர்வையானது நீரிலே விட மச்சகந்தி என்ற மீன் விழுங்க, மச்சகந்திக்கு பிறந்த பிள்ளை மச்ச வல்லவன் இங்க முதல் கோட்டை பிள்ளை காவல். எனக்கு தெரியாம ஒரு பிள்ளை பிறந்து இங்க காவலுக்கிறான். நான் தாண்டா உங்க அப்பா எனக்கு வழி வரான்னு மறுத்துட்டான். பெற்றவர் நீங்களா இருந்தாலும் உணவு கொடுத்து வளர்த்தவன் மயில்றவன் துரோகம் செய்ய மாட்டேன். ஒரு உதவி செய்யல, என்னை வாங்கி உதவியுங்கள், நான் சாய்ந்து விடுகிறேன். எழுந்து வருவதற்கு முன்பு பகவானை காப்பாற்றுங்கள், நான் விழிச்சிட்டா வழிவிட மாட்டேன்னு சொன்னான். காணாத செல்வத்தை கண்டேன், கண்மணியோடு பேச எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. சாய்ந்து விட்டான் மச்சவல்லவன். உள்ளே சென்று ஆண்டவனை காப்பாற்றுகிறேன்.
எங்க அண்ணன் படுபாவி, என் இரண்டு பேரே மாக்காளி பலி பலி கொடுக்க போறானா. படுபாவி ஜலம் கொண்டாட சொல்லிட்டான். ஜலத்து போடலாம் என்ன கொன்னே போட்டுருவான். ஐயோ அண்ணா இங்க வந்துட்ட நீ. அண்ணா வேணா அடிக்காதண்ணா, வேணா அண்ணா. இங்க யாரும் வர சொன்னது
உனக்கு நான் உனக்கு நான் என்னன்னா அட வயசுல பெரியவனா இருக்கலாம், எனக்கு ஒரு தங்கச்சி.
உண்மைதான்.
அம்மா நீ யார்? நீ உன் பேர் என்ன?
எங்க அண்ணன் மயில்ரா தானே நீ?
அடடே, மயில்ராவணன் தங்கச்சியா?
ஆமா
தூரதண்டிங்க. ஆமா.
மயில்ரா தானே நீ?
இல்லம்மா, ஆஞ்சநேய.
ஆஞ்சநேயனா?
ஆமா.
ஐயா இங்க வர காரணம் என்ன ஐயா நீங்க?
ஆ ஆ வாங்க.
ஐயா
உடனே ஜலம் இருக்கு, ஏதோ அழுது கொண்டு இப்படி இந்த க குளக்கரை மேட்டில் நடந்து போற, உனக்கு என்ன இருந்தது? இந்த ஜலம் எங்க கொண்டு போற?
ஐயா எங்க அண்ணன் படுவா இருக்க நான் மயில்ராவனே.
ஆ ஆ ரெண்டு பேரா?
என் இரண்டு பேரே மாக்களை பலி பலி கொடுக்க போறானா. ஆமாங்க, இது ராம லட்சுமணன் சொன்னார்.
யார் யாரு? ராமரே இருவரும் பலி கொடுக்க போறானா?
லட்சுமணனா? ஆமா. ஐயோ ஐயோ ஐயா என்ன அடிக்கிறீங்க? இந்த பாவி பாடிங்க.
உங்க அண்ணன் சொன்னானா உன்னை அடிச்சுட்டுன்னா வலிக்குதா?
ஆமா,
அழாதே. இதை பாருமா, பகவானை நான் காப்பாற்றி ஆகணும். எனக்கு ஒரு உதவி செய்றியா?
என்ன உதவி செய்ய வேண்டும்?
எங்கு பார்த்தால் அரக்கர் கூட்டம், இவரோடு சமஸ்ய எனக்கு நேரம் போதாது. இந்த குடத்தில் மேல் உதலில் சிறிய தவளையாக அமர்ந்து விடுகிறேன். என்னை கொண்டு சென்று பகவானுக்கு ஒரு இடத்தில் சேர்த்து விடு, ஆண்டவனை காப்பாற்றுகிறேன்.
ஐயோ அங்க வர முடியாதுங்க நீங்க.
ஏமா?
ஐயா என்ன தண்ணீர் போக சொல்ல இடம் தராசு இருக்கு, அந்த தராசுல எடை போட்டு தாங்க அமைச்சாங்க.
ம் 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 போகும்போதும் வரும்பொழுதும் எடை போட்டு பார்ப்பானுங்க.
ஆமா, எப்படி நீங்க வருவீங்க?
புத்திசாலிங்க தான். தங்கச்சியால் ஆபத்து வந்தாலும் வரும்னு. இதை பாரு, எடை தானே போடுறான். போடுற தருவாய் நான் தாவி அப்புறத்தில் விழுந்துடுவேன். நீ வருத்தப்படாத. வா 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 வா, நேரம் ஆகுது, வா வா.
அப்படி ஆகட்டுங்க.
என்னடா இது, தண்ணீர் கொண்டு வரணும் போன தூரம் தண்ணிக்கு ஒன்னும் காணுமே. இந்த பாவி வேற என்ன சாவடிச்சிருவா. சரி பார்க்கலாம். ஆ என்ன மாடியா சிந்து வர தண்ணி கொண்டு வந்துட்டியா?
கொண்டு வந்துட்டேன்.
குடத்து கீழே வை. இந்த பக்கமா என்ன என்ன வெயிட் அதிகமாக்குது?
என்னடா
ஒரே பக்கம் அடிக்குது குடத்துக்கு. ஐயா ஏன் அதிகமாக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையடா.
ஒண்ணும் கிடையாதா? சிலுமுச்சுன்னா
என்னடா
ஆ இப்ப கரெக்டாக நீ போலாம் போலாம் நீ போமா. ஏட கரெக்டாகுது. நான் அண்ணன் போக சொல்லிக்கிறேன்.
எடை போடுறீங்களாடா தடி பசங்களா? என்னுடைய எடை போட தெரியுதா உனக்கு? முதல்ல எடை போட தெரியுதாடா உனக்கு? எங்கடா உன் தலைவன்? கூப்பிட்றான் அவனை, கூப்பிடு.
ஐயா ஐயா
ஏடா என்னாச்சு?
குரங்கு வந்துக்குது.
குரங்கா குரங்கா எப்படிடா வந்ததுங்க?
இந்த பாரு. ஐயோ
அலால வந்தது.
வானர குரங்கா.
இந்த வடிவத்தோடு நீ அங்க வந்திருந்தா உன்னை பிச்சு பிச்சு எடுத்திருப்பண்டா.
ஐயோ,
உருவத்தை மாற்றி என்னை ஏமாற்றி பகவானை கொண்டு வந்துட்ட. சரி விட, உன் திறமையை நான் பாராட்டுறேன்.
சொக்கு பொடிதான், வேற ஒண்ணு இல்ல.
ஆமா சரி, இது மாதிரி பொழுது ஒழிஞ்சு போச்சு. பகவானை காப்பாற்றி ஆகணும். சீக்கிரம் ஒப்படை ஒப்படை.
ஒப்படைப்பா இல்ல, மாகாளிக்கு பலி கொடுக்க போற இப்பொழுது.
ஆமா, சண்டைக்கு போகணும். ஆமா, நீயா வேணாண்டா, செத்துருவ.
ஆமா, நான் செத்தாலும் பரவாயில்லை, என்ன சாகடிக்க உன்னால முடியுமா?
ஆ, சண்டை போடுவியா?
என்னுடைய உயிர் எங்க இருக்கு தெரியுமா?
டேய், எங்க நேரம் நான் சண்டை போடுவியா? சண்டை போடுவியா?
எதுக்கு தயார்?
வாடா.
ஆ கையில வச்சாங்க.
உன் கட்டையில் சூடு சொன்னே இல்லையா?
ஏன்
நான் அடிக்கிற அடி இவன் எப்போ செத்துருக்கணும்.
இடி தாங்க உள்ளோம்.
ஆ டேய், மரியாதை ஒப்படா, சீக்கிரம், நேரம் போதும்.
ஒப்படைக்க முடியாது, முடியாது.
முடியாது. இவன் காற்றா கனலா செடியா கொடியா மாறுறானே, இப்படியே சமர் செய்த பொழுது ஒடிஞ்சிருமே. ஆமா, இவன் உயிர் எங்க இருக்கே? இது எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கிறான். இவன் தங்கச்சி கேட்டா தெரியும், கேட்டு பார்ப்போம்.
ஏழு கடலுக்கு அப்பால் திருப்பாற்கடல், திருப்பார் கடலிலே மத்தியிலே பெருத்த பாறை, அந்த பட்ட பாறையிலே பெருத்த ஒரு ஆலமரம், ஆலமரத்திலே ஒரு பொந்து, அதிலே ஐந்து கருவண்டுகளாக எமது பஞ்சவரை அடக்கியிருக்கின்றேன். இந்த விஷயம் யாருக்கு தெரியாது. இந்த குரங்கு பையனை கண்டுபிடிக்க போறான், பார்க்கிறேன்.
இது வண்டு, இது நீ கண்டு ஏன்டா நடுங்கிற? டேய், பேச நேரம் இல்லை, போலாம். மடிந்தான் மயில் ராவணன். ஆண்டவன் அழைத்து சீக்கிரம் செல்கிறேன். சுவாமி,
அத்தையா புறப்படா சவருக்கு.
அனைத்து உணர்ந்தவர் ஒன்றும் தெரியாத போல உறங்கி விட்டீர்கள்.
என்ன செய்வது?
பொழுது ஒழிந்து விட்டது, புறப்படுங்கள், வாருங்கள்.
ம், முடிவாக என்ன சொல்ற ராவணா?
இரவெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு பார்த்து சமாதானம் என்ற பேச்சுக்கிடமே இல்ல.
அப்படியா?
சண்டை தாண்டா வாடா.
நீ இருக்க கூடாது, போய் சேர்ந்து விடு.
ஆண்டவா, ஆண்டவா, நிறுத்துங்கள் ஆண்டவா. என்னுடைய அண்ணன் மார்பில் அமிர்த கலசம் இருக்கிறது.
ம் ம்
அதை அகற்றினால்தான் என்னுடைய அண்ணன் உயிர் பிரியும்.
எப்படின்னா என்ன இது?
அண்ணா,
உன் அண்ணன் மாதிரி அமுத கலசம் இருக்கு, அதை உடைத்திருந்தால் அவர் இறக்கடி முடியுமா?
உண்மைதான் ஆண்டவா, உண்மைதான் ஆண்டவா.
தம்பி விடணும்.
அண்ணா,
உடன் பிறந்த தம்பி என்றால் உன்னை அல்லவோ சொல்ல வேண்டும். அட படுபாவி, டேய், என்ன காரியம் செய்து விட்டாயடா? என் உயிர் இருக்கும் இடத்தை எதற்கு காண்பித்து கொடுத்து விட்டாயே? டேய், என் உயிர் அவர்களுக்கு காட்டி கொடுத்ததை விட நம்முடைய இனப்பெண்களை அவருக்கு கூட்டி கொடுத்திருக்கலாம். என் முகத்திலே முழிக்காத போடா, நீ வாடா.
நீ இருக்காத, போய் சேர்ந்து விடு.
ஏ
ஐயா, ராவணன் இருந்த பிறகு விமர்சைக்கு விமர்ச ஆழ்வார் பட்டத்தோடு மணிமுடி சூட்டுவோம்.
ம்
ஆண்டவா, ஆகட்டும் ஆண்டவா.
ஜானகி சிறைப்பட்டு செல்லலாமா? ஜானகி,
சுவாமி, என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் சுவாமி.
ஜானகி நெல், உன்னை ஏற்றுக்கொள்ள முடியாது. அக்னி வளர்த்தி அது இறங்கி வந்த பிறகுதான் உன்னை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்வேன்.
சுவாமி,
ஆண்டவா, தாய் மீது சந்தேகமா? அன்னையே
ஆஞ்சநேயா வருந்தாதே. இப்பொழுது அக்னி பிரவேசம் செய்து நான் உத்தமி என்பதை இந்த உலகத்திற்கும் என் உத்தமருக்கு நிலைநாட்டுகிறேன். ஸ்ரீராம் ராம்.
அக்னி தேவன் மறுத்து விட்டார். அன்னையார் உத்தமி என்று நிரூபித்து விட்டார். அனைத்து உணர்ந்தவர் நீங்கள் ஏன் இப்படி ஒரு வார்த்தையை?
ஆச்சரியா, ஏனென்றால் கொண்டு சென்றவர் அரக்கனாயிற்றே, அங்கு ஏதும் தவறு நடந்து கொண்டு நம் நாட்டு மக்கள் தவறு அழைப்பார்கள். அவர் சந்தேக உலகத்தார் அப்படி விளைத்தேன்.
சுவாமி, இங்கு பகவானுக்கு பட்டாபிஷேகம், ஒரு கோவில் கும்பாபிஷேகம், பட்டாபிஷேகம் காண்பது மிக மிக அரிது.
ம்
எங்களுக்கு தெரிந்த மட்டும் இந்த நாடகத்தை நடத்தினோம். முடியும் தருவாய் இருக்கிறது. பகவானுக்கு பட்டாபிஷேகம், எல்லோரும் இருந்து இந்த நல்ல நேரத்தில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கே பச்சரிசி வைத்திருப்பார்கள், எல்லோரும் சேஷ விடணும். அது மட்டுமல்ல, இந்த பச்சரிசி நாம் வீட்டுக்கு வாங்கி சென்று தானியத்தில் வைத்தால் அமோகமாக விளையும். திருமணம் ஆகாத கன்னிப்பெண்களை இதை வாங்கி சென்று தலைமொழிகி இந்த அரிசியோடு கொஞ்சம் அரிசி சேர்த்து பொங்கலிட்டு நமது குலதெய்வத்தை வணங்கி இதை உணவருந்தினால் கண்டிப்பாக திருமணம் ஆகும். குழந்தை இல்லாத தாய்மார்களும் இப்படி செய்யலாம். ஆகையால் எல்லோரும் வந்து இதை பெற்று செல்வீர். ஒரு பொருளை நாம் பெற வேண்டும் என்றால் நம் கரத்தில் உள்ள ஒரு பொருளை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். உங்கள் கரத்தில் உள்ள அஞ்சோ பத்து இங்கே காணிக்கை செலுத்தி அனைவரும் ஒன்று சேர்ந்து இங்கே வருவீர் என பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, நந்திகிராமம் சென்று
என் தம்பி பரதன் நான் வேலை காத்து கொண்டிருப்பான். உன் செல் வதும் அரசியல் புரிவதும் பாதுகையே பாதுகையே.
பலகதி தரு பலகதி தருவதும் அரசினை புரிவதும் பாதுகையே. என்னுடைய அண்ணன் கானகம் சென்று பதினான்கு வருடம் உருண்டோடி விட்டன. இதுவரைக்கும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழிவழித்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் இதுவரை வர வரவில்லை. இப்போது அக்னியை வளர்த்தி அந்த அக்னியில இறங்கி என் உயிரை மாற்றிக் கொள்வேன். சரியா?
அண்ணன் மீது இவ்வளவு பாசமா?
உண்மைதான்.
அதோ வருகிறார் பாரு.
எங்கே
தம்பி வரதா, தம்பி வரதா, தம்பி வரதா, எங்கே ஏற்றுக்கொள்கிறேன் தம்பி.
அண்ணா, பாதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் அண்ணா.
ம்
சுவாமி, மக்கள் எல்லாம் காத்திருக்கிறார்.
ம்
ராமனுக்கு எப்பொழுது பட்டாபிஷேகம் சூட்டுவோம் சூட்டுவார் என்று மக்கள் அறியே, தேவர் மூவர் அறியே. அதை பார்த்தீங்களா? தங்களை பெற்ற தந்தையானவர் ராமனுக்கு எப்பொழுது மணிமுடி சூட்டுவார் சூட்டுவார் என்று காத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்பா
இந்த நல்ல நேரத்தில் அரியணை அனுமன் தாங்க அங்கதல் உடைவாள் என்ன பரதனோ குடைபிடிக்க, பரதனோ குடைபிடிக்க இருவரும் கவரி வீச மரபுலோர் கொடுக்க வாங்க வசிட்டனோ புனைந்தார்.
தாங்க
ராகவனே ரமணா
வாங்க எல்லாரும் வந்து சார்.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வா ஜானகி நேசா, பாடி வந்தோம் பரந்தா.
ரொம்ப
நல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாலே மண்மேலே.
சுத்தியில் வாங்க. சுபோதயம்.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராம ஆனந்தா அன்னில் வைத்தா. ராம்.